ஹாய் மீ.
ஹாய்.
என்ன பண்றீங்க?
கற்கண்டு சாதம் செய்ய போறேன்.
ஓ, இன்னைக்கு நவராத்திரி 4வது நாள், அதனால கற்கண்டு சாதம். வேற என்ன செய்ய போறீங்க சாமி நைவேத்தியமா?
சுண்டல் செய்ய போறேன்.
சுண்டல், சூப்பர், செய்யுங்க.
பால் பாயாசம் வைக்க போறேன். சால்ட்டு போறேன்டா. விசில் போட்டாச்சு, அது வேகட்டும். நம்ம அதுக்குள்ள கற்கண்டு போட்டு அரைச்சிக்கலாம்.
ஓகே. ஓ
கற்கண்டு ரெடி, பவுடர் ஆயிடுச்சு.
சூப்பர்.
பட்டாணி சுண்டல் அவிக்க போறேன்.
ம் ஓகே.
இது இந்த அடுப்புல வேகட்டும், இது இந்த அடுப்புல வைக்கலாம்.
ம் ஓகே. சிரிப்பழகிதான்.
இது கொஞ்சம் வெந்த பிறகு பால் ஒரு கிளாஸ் ஊற்றி சர்க்கரை போட்டு ஏலக்காய் பொடி போட்டு முந்திரி திராட்சை கொட்டி கொட்டி இறக்கிட வேண்டியதாம்மா.
சூப்பர். கடகடன்னு 3 பிரசாதத்தையும் ரெடி பண்ணிட்டு போலியே.
பால் பாயாசம் ரெடி.
ஓகே. வெந்துருச்சா மம்மி?
வெந்துட்டுடா.
ஓகே.
இப்போ ஏலக்காய் பொடி போட்டுட்டு முந்திரி திராட்சை இதில் போட்டு போட்டாக்கா இது கற்கண்டு சாதம் ரெடி ஆயிடுச்சு.
பால் பாயாசம் ரெடி.
ஓகே, தாளிச்சாச்சு.
தாளிச்சாச்சு.
அப்புறம்
கற்கண்டு சாதம் ரெடி. அவ்வளோதான், பிரசாதம் ரெடி ஆயிட்டுமா, பூஜை பண்ணலாம்.
பாடுறா என்னம்மா வனிதா கோலம்லாம் போடுறீங்க? வனிதா பாருங்களா, சூப்பரா கோலம் போட்டிருக்கா. ஏய் அழகுடி, சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா? Thank you. இதுதான் படிக்கட்டு கோலம்.
சூப்பர் சூப்பர், போடுங்க போடுங்க.
ஸோ இன்னைக்கான ஸ்பெஷல் இது அரிசி மாவுல போடணும்.
ஓகே, ஏம்மா நம்ம டெய்லியுமே அரிசி மாவுல தான் கோலம் போட்டுட்டு இருக்கோம்.
நல்லா சொல்லணும்ல, சொல்ற கடமை சொல்லணும்.
Okay okay.
தேவி மகாலட்சுமி லக்ஷ்மி அம்மா, ஜெய ஜெய லக்ஷ்மி ரணம், ஜெய ஜெய லக்ஷ்மி ஜெய ஜெய தேவி மகாலட்சுமியே சரணம், ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய லக்ஷ்மி வைபவ லக்ஷ்மி சரணம், ஜெய ஜெய லக்ஷ்மி ஜெய ஜெய தேவி மகாலட்சுமியே சரணம், லக்ஷ்மி அம்மா, ஜெய ஜெய லக்ஷ்மி ஜெய ஜெய தேவி மகாலட்சுமியே சரணம்.
என்னடி அது?
இன்னைக்கு அம்மனுக்கு ஆர்த்தி நெய் தீபம் காட்டணும்லக்கா, அதனால ஆர்த்தி கரைச்சி வச்சிருக்கேன். மஞ்சள், சந்தனம், குங்குமம் மூணுத்தையும் கலந்து ஆர்த்தி கரைச்சி வச்சிருக்கேன்.
ஓகே.
ஸ்ரீதேவி மங்கள மாதங்கி மகாலட்சுமி செங்கமலவா மகாகௌரி செங்கமல.
நவராத்திரியான நான்காவது நாளான இன்னைக்கு பாயாசம், கற்கண்டு சாதம், பச்சை பட்டாணி இதுதான் அம்மனுக்கு நெய்வேத்தியமாக அம்மா செஞ்சாங்க.
ஏற்றி விட்டோம், வருவாய் நீயே அம்மா. அஷ்டலக்ஷ்மி தாயம்மா, லக்ஷ்மி தாயம்மா.
நவராத்திரி நான்காவது நாள் இப்படி தான் போச்சு. அம்மன் இப்படி தான் காட்சியளிச்சாங்க. நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு இன்னைக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.